வணக்கம் நண்பர்களே, வீட்டில் இருந்துக்கிட்டே தினமும் ஐநூறுரூவா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சம்பாதிக்கலாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதை கடைசியில் நாங்கள் முழு தகவலையும் சொல்லியிருக்கோம். நடிகை reshma prasad சின்னத்திரையில் நிகழ்கின்ற அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்து ஓப்பனாகவே பேசிய விஷயம் தற்போது இணையங்களில் பிரபலமாக பேசப்படும் பொருளாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே பெரிய திரைகளில் இது போன்ற அட்ஜஸ்ட்மெண்ட் நடந்து வருவதை குறித்து அதனால் பாதிக்கப்பட்ட நடிகைகள் அது சம்பந்தப்பட்ட வெளிப்படையான உண்மைகளை இணையங்களில் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறார்கள். அந்த வர்க்க அந்த வகையில் தற்போது சின்னத்திரை சீரியல் நடிகையான reshma prasad சின்னத்திரையில் நடக்கின்ற அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்து என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். நடிகை reshma prasad Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாரதி கண்ணம்மா சீரியலில் நடித்தவர். தற்போது இந்த சீரியலின் இரண்டாவது பகுதி வெற்றிகரமாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிறது. முதல் சீசனில் கண்ணம்மாவாக விஷ்ணு வினுஷா நடிக்க பாரதி கதாபாத்திரத்தில் சிபி சூரியன் நடித்திருப்பார். மேலும் பாரதி மற்றும் கண்ணம்மா என இரண்டு தோழிகளுக்கு உற்ற தோழியாக மது என்ற கதாபாத்திரத்தில் நடித்தவர்தான் இந்த நடிகை reshma prasad. இவர் சீரியல்களில் நடிப்பதோடு மட்டுமல்லாமல் குறும்படம், யூடியூப் நிகழ்ச்சிகளில் நடித்தவர். சில காலம் சின்னத்திரையில் தலை காட்டாமல் இருந்த இவர் தற்போது முழுவீச்சில் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். மேலும் சமூக வலைத்தளங்களில் பரபரப்பாக காணப்படும் இவர் பல்வேறு தனியார் சேனல்களுக்கு அடிக்கடி பேட்டியளிப்பதை வாடிக்கையாகவும் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அண்மை பேட்டி ஒன்றில் பேசிய இவர் தான் நடிக்க வருவது சாமானிய விஷயம் அல்ல என்ற கருத்தை தெரிவித்திருக்கக்கூடிய இவர் சின்னத்திரையில் நடிக்கக்கூடிய நடிகைகள் பலரும் பல்வேறு இன்னல்களை தாண்டித்தான் வெற்றி பெற வேண்டியுள்ளது. அது மட்டுமல்லாமல் பெரிய திரையில் நடக்கின்ற அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் சின்னத்திரையிலும் அதிக அளவு புழக்கத்தில் உள்ளது என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார். இதனால் நடிகை reshma ஒரு குறிப்பிட்ட இடைவெளியை சின்னத்திரையில் எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்பதையும் மறைமுகமாகவே சொல்லியிருக்கிறார் என்று சொல்ல தோன்றுகிறது. மேலும் சில விஷயத்தில் நான் பெரிய திரையில் நடிக்கக்கூடிய முயற்சியை நிறுத்திவிட்டேன். அத்துடன் சின்ன திரையில் நடிக்கப் போனாலும் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஓகேவா என்று தான் முதல் கேள்வியை கேட்கிறார்கள் என்ற விஷயத்தை இணையத்தில் வெளியிட்டுள்ளார். இதனை கேட்ட ரசிகர்கள் அனைவரும் ஆச்சரியமடைந்திருப்பதோடு இந்த தகவலை கலாட்டா மீடியாவின் மூலம் பகிர்ந்திருக்கும் சின்னத்திரை சீரியல் நடிகை reshma prasad உடைத்த ரகசியம் பற்றி ரசிகர்கள் மத்தியில் பல்வேறு வகையான விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் திறமையின் அடிப்படையில் பட வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். அவ்வாறு கிடைத்தால் மட்டும்தான் அது சிறப்பாக இருக்கும். அதை விடுத்து பெண்களை எப்படி பலிக்கடாவாக மாற்றுவது தவறு என்பது தெரிந்தும் அட்ஜஸ்ட்மெண்ட் தொடர்வது அநாகரிகமாக உள்ளது என்று கூறியிருக்கிறார். அட்ஜஸ்ட்மெண்ட் மற்றும் மீட்டு புகார்கள் குறித்து பல்வேறு செய்திகள் இணையங்களில் தினம் தினம் வெளிவரக்கூடிய வேளையில் சின்னத்திரையை சேர்ந்த ஒரு நடிகை சின்னத்திரையில் நடக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட்டை குறித்து புட்டு புட்டு வைத்தது மிகப்பெரிய வைரலாகி வருகிறது. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படிடா ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட முப்பதாயிரரூவா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி டு இல்லை six six o'clock evening இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் பத்து வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூபாயிலேருந்து ஆயிரரூவா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக ஆயிரரூவா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது ஐநூறுரூவா. ஐநூறுரூவா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.